உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் கணவன் செய்கின்ற கொடுமைகள் அல்லது மனைவி செய்கின்ற கொடுமைகள், இதற்கு தீர்வு ஆன்மீகத்தில் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது அன்பு நேர்களே. இப்போ முதல்ல கணவனால் கொடுக்கப்படுகின்ற கொடூரங்கள், துன்பங்கள், இதை நம்ம பார்க்கலாம். ஒரு கணவனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு சங்கடம் வருதுன்னா, ஒன்று அந்த பெண்ணின் ஆசைகளை நிறைவேற்ற முடியாத கணவனாக இருக்கணும். நான் ஒரு பொருளை கேட்டேன், உன்னால் வாங்கித் தர முடியவில்லை, நீ எதற்கு எனக்கு இப்படின்னு ஆரம்பமாகும் ஃபஸ்ட்டு. எப்படி இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு உள்ளங்கள், சகோதரர்கள் சகோதரிகள், தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் யதார்த்தம் புரிந்துவிட்டால் குடும்பங்களிலே சங்கடங்களோ சண்டைகளோ அதற்கு வேலையில்லை. இந்த மாய உலகில் இந்த மாய உடம்போடு நாம் உலா வருகின்றோம் இல்லையா? என்னுடைய பாடகசாலையில் கூடு விட்டு கூடு பாய்கின்ற வித்தைகள் கற்பிக்கப்படுகிறது. அஷ்டமாசித்திகளிலே லகிமா என்கிற முக்கியமான பயிற்சி நிலை எட்டுகின்ற மாணவர்கள் வந்தாச்சு. இப்போ அவர்களெல்லாம் குடும்பங்களிலே, குடும்பம் என்றாலே ஒரு சின்ன சங்கடம் இருக்கத்தான் செய்கிறது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பெண்ணாக இருந்தால் கணவனால் அங்கே சங்கடங்கள் உருவாகிறது. கணவனாக இருந்தால் அங்கே மனைவியால் அங்கே சங்கடங்கள் உருவாகிறது. மனதிலே ஒரு விதமான நிம்மதி சொல்லுவாங்க இல்லையா, என்னப்பா கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றுட்டாலே மனசுக்கு இந்த மாதிரியான சங்கடங்கள் வரத்தானே செய்யும் அப்படின்னு யதார்த்தமான ஒரு உண்மை இருக்கிறது, இருக்கத்தானே செய்கிறது. அன்பு நேயர்களே, இதை பார்க்கக்கூடிய நபர்கள் அத்தனை நபர்களும் ஒன்றை சொல்லுங்கள், குடும்பங்களிலே சண்டை இல்லாத குடும்பம் இருக்கிறதா? இல்லவே இல்லை. ஏதாவது ஒரு சங்கடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். எப்படி, எதால் சங்கடம்? இப்போ மனைவி ஒரு கணவனுக்கு மன உளைச்சலை தருகின்ற விஷயம் எதுவாக இருக்கும்?
ஒரு கணவன், ஒரு ஆண்மகன் மன உளைச்சல் படுகிறார், அவர் மனம் நொந்து போகிறார் அப்படின்னு நாம் ஒரு பார்வை பார்க்கணும் அப்படின்னாலே, இந்த காலம் மட்டுமல்ல, எக்காலத்திலும் பிரச்சனை அதுதான். வீட்டுக்குள்ளே உருவெடுக்கும் மன உளைச்சல் பெண்கள்கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நான் ஒன்றை கேட்டேன், நீ எனக்கு வாங்கி தரவில்லை, அதனால் நீ எனக்கு தேவையில்லை, இப்படிங்கிற அங்கே வார்த்தை வந்துவிடும். அல்லது நேத்தே இதை செய்கிறேன்னு சொன்னியே, இன்ன வரைக்கும் நீ செய்யலையே அப்படிங்கிற வார்த்தைகளில் உருவாயிடும் மன உளைச்சல். இதனாலேயே நிறைய ஆண்கள் மன உளைச்சலாகி மனம் பதட்டப்பட்டு, அப்போ இந்த காரியத்தை நாம் செய்தே ஆக வேண்டும், நம்மளை வந்து கோவப்படுகின்ற அளவிலே, நம்மளை டென்ஷன் ஆக்குற விதத்திலே இந்த பெண்கள் நடந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனாலே நாம் ஏதாவது ஒன்றை செய்து விடுவோம் என்று மனம் படபடத்து வெறி கொள்ளும். அப்போ வெறியானவனு என்ன ஆகும்? ஒரு ஆண்மகன் என்ன செய்வான்? அந்த நேரத்துக்கு அந்த காரியத்தை முடிப்பதற்காக கையில் பணம் இல்லை என்றாலும் கடன் வாங்க துணிந்து விடுவான். எங்கே ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? அப்போது உடனே போய் கடனை வாங்கி அந்த காரியத்தை அப்போது அந்த காரியம் நிறைவேற்ற விட சும்மா தான் சொன்னேன், நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு, நீ உடனே முடிச்சிட்டியே, பரவாயில்ல, எனக்கு தெரியும் நீ இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவே அப்படின்னு. அந்த நல் வார்த்தைகள் அப்போது உங்களுக்கு தேவையா? அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு என்ன ஆகும்? கடன் வாங்கிய இடத்துலேருந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ ஒரு ஆண்மகன் எங்கே மன உளைச்சல் ஆகிறான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் யோசிக்கலாம். எப்பவுமே வீட்டு பெண்கள், ஒரு குடும்பம் அமைந்து விட்டாலே ஆண்களுக்கு தெரியும் ஒவ்வொரு காரியங்களை நாம் எப்படி ஆற்ற வேண்டும், நம்மளுடைய வருமானத்துக்கு உண்டான அந்த வேலையின் நிலை என்ன, சம்பளத்தின் நிலை என்ன, நம்மளுடைய வருமானத்தின் தாக்கம் என்ன இருக்கிறது, நாம் எப்படி அதை கடத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு பொதுவாகவே ஒரு ஆண்மகனுக்கு தெரியும். வரக்கூடிய பெண்கள் அவருக்கு ஒரு மந்திரியை போல ஆலோசனை செய்து ஆலோசனைகளை கொடுத்து பக்குவமாக காரியங்களை செயலாற்றினால் அங்கே ஆண்களுக்கு மன உளைச்சல் வராது. இப்போ இதே பெண்களுக்கு மன உளைச்சல் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போனால், ரெண்டே காரியம்தான். பெண்களுக்கு ஒரு மன உளைச்சல் வருகிறது என்றால் அது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் வாங்க இயலவில்லை, மன உளைச்சல் வந்துடும்.
இல்லை கணவன் நம்மிடத்திலே அன்பாக இல்லை, நம்மளை அவர் தேடவில்லை, நம்மளிடம் அனுசரணையாக இருக்கவில்லை, ஏதோ தவறு நடக்கிறது அப்படின்னு ஒரு பெண் முடிவெடுத்தால் அங்கே மன உளைச்சல் வந்துடும். ஆண்களுக்கு ஒரு தேவை வாங்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், சம்பளத்தை அதிகப்படுத்த வேண்டும், அது வாங்க வேண்டும், இது வாங்க வேண்டும், நமக்கு அதற்கான பணம் வேண்டும் அப்படின்னு ஓடிட்டு இருப்பான். அப்போ அந்த ஓடி களைத்த நபருக்கு வீட்டுக்கு வரும்போது ஆறுதல் வார்த்தைகள், அன்பான உணவு முறைகள் இதெல்லாம் இருந்தால் அந்த ஆண்மகன் எந்த காரியமாக இருந்தாலும் ஜெயித்து விடுவான். கிரகங்கள் எந்த நிலையிலே தடபோட்டாலும் கூட அவனுடைய மனசுக்குள்ளே, இந்த உடலுக்குள்ளே இயங்குகின்ற அந்த அத்தனை கிரகங்களும் ஒன்று சேர்ந்து அவனை சக்தியாக மாற்றி சாதனையாளனாக உருவெடுக்க வைத்துவிடும். அதுக்கு காரணம் என்ன? வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களோடு அன்பாக உரையாட வேண்டும். என்ன பரவாயில்லை, எதற்கு ஒரு மாதிரி இருக்கிறீங்க, ஏன் மன உளைச்சல்ல இருக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் தூக்கி போடுங்க, பார்க்கலாம், நிதானமாக யோசிங்க, நமக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் நிச்சயமாக ஆண்கள் பெரிய லெவலில் மன உளைச்சலுக்கு போக மாட்டாங்க. ஆனால் பெண்கள் கணவன் மேலே சின்ன சந்தேகப்பட்டு விட்டால் அங்கே மன உளைச்சல் வந்துவிடும். அதே போல் சற்ற பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, தோழிகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க, என்னால் மட்டும் போக முடியலை, இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு மன உளைச்சல் வந்துடும். அப்போது ஒரு தேவையை கருதியே மன உளைச்சல் உருவெடுக்கிறது. எதுக்கு இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என்னிடம் ஒரு கணவனும் மனைவியும் கருத்து வேறுபாடுகளால் சங்கடத்தில் சந்தித்து பிரிந்து என்னிடம் வந்தார்கள். இப்போ காரணம் என்ன? இப்போ நிறைய வீடுகளில் தானே நடக்குது. ஒருவருக்கொருவர் பொறுமை இல்லாத நிலை மட்டுமே காரணம். எப்பயுமே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சா எந்த குடும்பங்களையுமே சண்டை நடக்காது. அதே மாதிரி ஆண்களும் சற்று உள்ளபூர்வமான ஒரு கடமை பொறுப்போடும் உணர்வோடும் நாம் செய்கின்ற வேலைகளே நிதானமாக செயல்படுத்தி பக்குவமாக அந்த குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஆண்கள் கையில் தான் இருக்கிறது. அப்போ திறன்பட யோசித்து செயலாற்ற வேண்டும். அப்போ நம்ம மன உளைச்சலுக்குள்ளே போக வேண்டியது இருக்காது. ஏன்னா சரியான நேரங்களில் சரியான வழிமுறைகளை யாராவது ஒரு பெரியவா சொல்லித்தரணும். ஒரு மனிதன் மனம் நொந்து இருக்கும்போது அவனுக்கு ஆறுதலாக நாம் பக்கபலமாக நின்று அறிவுரை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் ஒரு ஊற்றுகோலை கொடுத்து, இந்தா இதை பிடி மகனே, எந்திரி, ஓ என்ன நடந்து விட்டது பார்க்கலாம், இந்த உலகம் உனக்கு, உலகம் பெருசு, எங்கே வேணாலும் ஓடலாம், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னதைப் போல ஆண் மகன்களே, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய மன உளைச்சலில் இருக்கக்கூடிய ஆண்களே, மனதை தடுமாறச் செய்ய வேண்டாம். பெண்கள் என்றாலே சிறு அவசர குணம் இருக்கத்தான் செய்யும். அதை சர்வசாதாரணமாக ஒரு பார்வையிலே அடக்கிவிட்டு நாம் செய்கின்ற வேலைகளை திறன்பட செய்து ஒரு சாதனையாளனாக மாறினாலே அந்த மனைவி அன்பானவனாக மாறிவிடுவாள். அதனால் சின்ன சின்ன காரியங்களுக்காக கணவனோ மனைவியோ குடும்பங்களிலே வார்த்தை பிரயோகங்களை உபயோகித்து கடுமையான வார்த்தைகளை திட்டி இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நீங்கள் செயல்பட்டாலே பலவிதத்திலும் வெற்றி அடையலாம். மன உளைச்சல் வேண்டாம். கஷ்டமோ நஷ்டமோ எத்தனையோ வழிமுறைகள் இந்த நாட்டிலே இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்துக்குள்ளேயும் ரகசியங்கள் ஒளிந்திருக்கிறது. குடும்பங்கள் கஷ்டத்தால செல்வத்தால சங்கடம் என்றாலும் அல்லது பேச்சு உறவுகளால் சங்கடம் இருந்தாலும் தீர்வுகள் வேத சாஸ்திரங்களுக்குள்ளே இருக்கிறது. அதனால் மன உளைச்சலுக்கு சென்று குடும்பங்களை சங்கடத்தில் ஆழ்த்த வேண்டாம் ஆணும் பெண்ணும் அப்படின்னு இந்த நேரத்துக்குள்ளே கேட்டுக்கிட்டு ஒருவருக்கொருவர் இணைவெறியாமல் விட்டு கொடுக்காமல் விட்டு கொடுத்து சங்கடங்களை பெருசாக ரெண்டு பேரும் ஒன்றும் சங்கடத்தை பண்ணாமல் விட்டு கொடுத்து போங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம அதை காரியம் செயலாற்றி வெற்றி நடை போடுங்கள் என்று இந்த நேரத்திலே சொல்லி நிறைய அறிவுரைகள் சார்ந்த வீடியோ பதிவுகள் வருகிறது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் சேனலாக தனியாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றையும் பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்று சொல்லி திரும்பவும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.